VV National Plastic Chairs. உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman அவர்களும் திரு ரஜினிகாந்த் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். 2-2.5 மணி நேரம் பேசியிருக்காங்க. இதிலிருந்து ஏதேனும் புதிய அரசியல் தமிழ்நாட்டில் பிறக்க போகிறதா?
Seeman ஐ பொறுத்த வரைக்கும் விஜய் உள்ளே வந்த பிறகு அறிவாளி, மாவட்ட செயலாளர், ஆற்றலாக இருக்கிறவன், செயல்படுறவன் எல்லாம் வேல்முருகிட்ட போயிட்டான். ஒரு மாத காலம் விஜய் இந்த மாநாடு போன மாதம் 27லிருந்து இந்த மாதம் இப்போ 20 ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் Seeman ஆல் நிம்மதியாக தூங்க முடியல. நீங்கள் Seeman ஓ விஜயும் விஜயுடைய BMW காரில் வேலூர் வரைக்கும் 150 கிலோமீட்டர் காரில் போகிறாங்க. திருப்பி 150 கிலோமீட்டர் திரும்பி வர்றாங்க. 4 மணி நேரம் விஜய்கிட்ட பேசுகிறாரு. அப்போது Seeman உக்கும் விஜய்க்கும் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படவில்லை. விஜய் கட்சி மாவட்ட செயலாளர் கீழே வேலை செய்ய முடியாது. அப்போ அவன் யாரும் எங்கே போகிறாங்க? வேல்முருகன் போகிறாங்க. அந்த மாவட்டத்தில் 500 இளைஞர்கள் இருக்கிறான். நான் எதை சொன்னாலும் செய்வான். நாம் தமிழர்கள் உருவாக்கணும். எல்லா சௌரியும் நாம் தமிழர் நாம் தமிழர் பதிவு பண்ணி வச்சிருந்தோம். இப்போ ஏப்பா நீங்கள் வேறு கட்சிக்கு போங்க, நான் கட்சியிலிருந்து வெளியேறேன்னு சொன்ன பிறகு நாம் தமிழரை பூரா இப்போ என்ன பண்ணி போட்டான்? டிவிகேவாக மாற்றிட்டான். 500 இளைஞர்கள் அப்படியே கொத்த எங்கே போயிட்டான்?
TVK.
15 நாளாக Rajini பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறார் Seeman அவர்கள்.
அவர் இவருடைய பிறந்த நாள் அப்போ வந்து Rajini யிடம் சென்று ஒரு வாழ்த்து பெறணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதை சொல்லியிருக்காரு. அது தாமதமானதன் அடிப்படையில் நேற்றைக்கு போய் சந்திச்சிருக்காங்க.
நீங்கள் Rajini அவர் பேசாத பேச்சு உண்டா? சினிமாக்கார இனிமே எவனாவது அரசியல் பக்கம் வந்த உண்டிலையும் நாய்க்கிறோம் சொன்னாரா இல்லையா?
Rajini அடிக்கிற அடி Rajini இனி
கடைசி Rajini அடிக்கிற அடியில் விஜய் ஓடி போயிடணும். இவர் ஒட்டுமொத்த 8 கோடி மக்களுடைய ஏகோபித்த பிரதிநிதி இவருக்கு நினப்பு. Seeman உடைய 8% வந்துன்னா எடப்பாடி எப்படியாவது அதிகாரத்துக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வந்தாலான்னு நினைச்சார். இப்போ இவரை எப்படியே விட்டுட்டு நேராக எடப்பாடி ஆதவ அர்ஜுனா மூலம் இப்போ எங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு? விஜய் எப்படியாவது இழுத்துட்டு வந்துரு, அர்ஜுன் ரெட்டி மூலம் Seeman உக்கு டிமாண்டே இல்லாமல் போச்சு. அப்போ இதுக்கு நடுவில் எடப்பாடி இன்னொரு ஜாக்பாட்டும் கிடைக்குது. எப்படின்னா திருமாவையும் கொண்டு வந்து சேர்த்தரலான்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. திமுக இப்போ நல்லா பேவிக்கால் போட்டு ஒட்டி வச்சிருச்சு. திமுக அண்ணா திமுக 2 அணி நிற்கும். அந்த இரண்டாவது அணியில் விஜய் போய் சேர்ந்துருவார். யார்? ஏடிஎம்கே அணியில். ஆனால் இப்போ இடி ரெய்டு யார் வீட்டில்? அர்ஜுன் ரெட்டி வீட்டில், மாமனார் வீட்டில். அங்கே கத்த கத்தையாக மாநாட்டு செலவுக்கான பேப்பரு, வவுச்சரு, பில்லு, லொல்லு எல்லாம் எடுத்துட்டாங்க.
எந்த மாநாடு இது?
விஜயினுடைய விக்கிரவாண்டி மாநாட்டு செலவை அர்ஜுன் ரெட்டி செஞ்சிருக்காரு.
இப்போ Rajini யை பார்த்ததுனால Rajini சொன்னால் ஒரு 10 லட்சம் ஓட்டு விழுகுமா? விழுகாது. Rajini னால் ஒரு தேர்தல் நிதி அர்ஜுன் ரெட்டியை போல் ஒரு 50 கோடி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ என்னதை எதுக்காக போய் பார்த்தாரு? ஒரு பில்டப் இருக்கிறது தான் சீமான் Rajini சந்திப்பு. 1% கூட சீமானுக்கு எந்த லாபம் கிடையாது.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Tamila Tamila Pandyan அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாரங்களிடமே கேட்போம். வணக்கம் பாண்டியன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்றைய தினம் மாலை ஒரு 8 மணி அளவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman அவர்களும் திரு ரஜினிகாந்த் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்திற்கு மேலாக பேசப்பட்டதாக ஒரு தகவல். இதற்கான ஏற்பாடுகளையும் அதனோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள், அரசியல் விமர்சகர், உங்களுக்கும் எனக்குமே ரொம்ப நெருக்கமானவர். இந்த ஒரு சந்திப்பு எதற்காக நடத்தப்பட்டிருக்கிறது? இந்த சந்திப்பில் ஏதேனும் அரசியல் இருக்கிறதா? அரசியலை விட்டு விலகிய, அரசியல் வேண்டான்னு சொன்ன திரு ரஜினிகாந்த் Seeman ஐ ஒரு நட்பு ரீதியாக சந்தித்ததுனா ஒரு 10 நிமிடம் 20 நிமிடத்துக்குள்ள முடிஞ்சிருக்கும். 2-2.5 மணி நேரம் பேசியிருக்காங்க. இதிலிருந்து ஏதேனும் புதிய அரசியல் தமிழ்நாட்டில் பிறக்க போகிறதா? உங்களுடைய பார்வையில் இதில் இருக்கிற நுட்பமான அரசியலை சொல்லுங்க சார்.
Seeman ஐ பொறுத்த வரைக்கும் விஜய் உள்ளே வந்த பிறகு அறிவாளி, மாவட்ட செயலாளர், ஆற்றலாக இருக்கிறவன், செயல்படுறவன் எல்லாம் வேல்முருகன்கிட்ட போயிட்டான்.
ம் ம்
யார்கிட்ட? வேல்முருகன்கிட்ட போயிட்டான். மீதி ஆட்கள் அரசியலே தெரியாமல் சீமான் அரசியல், திமுக அதிமுக எதிர்ப்பு அரசியல் பூரா விஜய்கிட்ட போயிட்டான்.
ம்
இப்போ இதுதான் 15 நாளாக அவருக்கு மிகப்பெரிய மனநோய். ஒரு மாத காலம் விஜய் இந்த மாநாடு போன மாதம் 27லிருந்து இந்த மாதம் இப்போ 20 ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் சீமானால் நிம்மதியாக தூங்க முடியல.
யார் சார் சொன்னது இது? யார் சார் சொன்னது?
இல்லை, சீமான் தரப்புலேருந்து வர்ற செய்தி தான்.
ம்
சீமா அருகு சார், இராணுவ ரகசியங்களே வெளியில் கசியுது சார்.
சரி, ரகசியம்.
இராணுவ ரகசியங்களே வெளியில் கசியுது.
ஆ ம்
அப்போது நீங்கள் லாரி தேர்தலுக்கு, அதாவது விக்கிரவாண்டிக்கு முன்பு விக்கிரவாண்டிக்கு பின்பு பாருங்கள்.
சரி சரி.
நீங்கள் சீமானோ விஜயும், விஜயுடைய BMW காரில் நீங்கள் ஏறக்குறைய வேலூர் வரைக்கும் 150 கிலோமீட்டர் காரில் போகிறாங்க.
ம்
எதுக்கு பேசிட்டு திருப்பி 150 கிலோமீட்டர் திரும்பி வர்றாங்க.
ம் பேசிக்கிட்டு
போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிருக்குமா?
கண்டிப்பாக.
இப்போ வர்றதுக்கு 2 மணி நேரம் இருக்குமா? 4 மணி நேரம். ரஜினிகாந்த் பேசுகிறது 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் சொல்கிறீங்க. 4 மணி நேரம் விஜய்கிட்ட பேசுகிறாரு.
சீமானும் விஜயும்.
விஷயமான விஜய், விஜய்க்கு சொந்தமான காரில் Seeman ஐ பிக்கப் பண்ணிவிட்டு சீமா வீட்டுக்கு அருகில் வேலூர் வரைக்கும் போயிட்டு திரும்பி வர்றாங்க.
சரி.
அப்போது Seeman உக்கும் விஜய்க்கும் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படவில்லை. எட்டப்படாத பின்னாடி தான் திராவிடம் தமிழ் தேசியம்னு இந்த 27ஆம் தேதி மாநாட்டை சொன்ன பிறகு ஒன்றும் திராவிடத்து பக்கம் இல்லை, தமிழ் தேசிய பக்கம் இல்லை, நடு ரோடு நின்னா லாரியில் அடிபட்டு சாவைங்கிறார்.
ம்.
நீங்கள் சாட்டை கீட்டை சேட்டை கீட்டை இல்லாமல் 27க்கு முன்பு தூக்கு தூக்குன்னு தூக்குனாங்க யார்? விஜயை. இப்போ அவரை தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க.
ம். ம்.
இப்போ Seeman உடைய பல மாவட்ட செயலாளர்கள் நேராக போய் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க?
ம்.
வேல்முருகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க பல மாவட்ட செயலாளர்கள்.
ம்.
இப்போ மாவட்ட செயலாளர்கள் தமிழ் தேசிய அரசியல் இருக்கவங்க விஜய் கட்சிக்கு போய் விஜய் கட்சியில் சினிமா மாவட்ட செயலாளர் இருப்பான், அவனுக்கு கீழே வேலை செய்ய முடியாது.
ம். ம்.
அரசியல் தெரிந்த அத்தனை பேரும் விஜய் கட்சி மாவட்ட செயலாளர் கீழே வேலை செய்ய முடியாது. அப்போ அவன் யாரும் எங்கே போகிறாங்க?
வேல்முருகன்
வேல்முருகன் போகிறாங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாவட்ட செயலாளர் பேசிகிட்டு இருந்தேன், Seeman கட்சி மாவட்ட செயலாளர். அவர் சொல்கிறார், வெளியே போனவர்.
வெளியே போனவரா இல்லை உள்ள? ம்.
எனக்கு அந்த மாவட்டத்தில் 500 இளைஞர்கள் இருக்கிறான்.
ம்.
நான் எதை சொன்னாலும் செய்வான். நான் உருவாக்கினது, நாம் தமிழரில் உருவாக்கினது எல்லா சௌரியும் நாம் தமிழர் நாம் தமிழர் பதிவு பண்ணி வச்சுருந்தோம். இப்போ ஏப்பா நீங்கள் வேறு கட்சிக்கு போங்க, நான் கட்சியிலேருந்து வெளியேறேன்னு சொன்ன பிறகு நாம் தமிழரை பூரா இப்போ என்ன பண்ணி போட்டான்? டிவிகேவாக மாற்றிட்டான்.
ம்.
தமிழக வெற்றி கழகமாக மாற்றிட்டான்.
ம்.
500 இளைஞர்கள் அப்படியே கொத்த எங்கே போயிட்டான்?
டிவிகே.
தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டான்.
ம்.
அப்போது 500 ஒரு மாவட்டத்தில் 500 பேர் ஒரு மாவட்ட செயலாளருடைய ஃபாலோ. அவனுக்கு பாதுகாப்பு வேணுமா இல்லையா?
ஆமாம்.
அவனை நடுவில் விட்டுட்டு போனீங்கன்னா திமுக கூட சண்டை பிடிச்சிருப்பான், அதிமுக கூட சண்டை பிடிச்சிருப்பான், காங்கிரஸை சண்டை பிடிச்சிருப்பான், பாமக சண்டை பிடிச்சிருப்பான், வழக்கு வாங்கியிருப்பான், இந்த நெஞ்சை நிமித்திட்டு போயிருப்பான். இப்போ அவனுக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும்.
ம்.
அரசியல் இருந்தவனுக்கு தான் தெரியும், எனக்கு அந்த வழி தெரியும். அப்போது அப்படியே எங்கே போயிட்டான்?
டிவிகே.
டிவி கேக்கு போயிட்டான். ஒரு மாவட்டத்துக்கு 500 இளைஞர்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் ஏறக்குறைய ஒரு 30 மாவட்ட செயலாளர், 30 × 500 15,000 பேர் வேலை செய்கிறவன்.
ம். ம்.
அப்படி எங்கே போயிட்டான்?
ம்.
அங்கே சீந்தரக்கு ஆள் இல்லை.
ம்.
யாருக்கிட்ட? விஜய்கிட்ட வாடான்னு கூப்பிடுற கூட ஆள் இல்லை.
இல்லை, இப்படியெல்லாம் மன அழுத்தம், அவருக்கு மன வருத்தம் 15 நாட்களாக இருந்ததனால் Rajini யை போய் பார்த்தா அதுக்கு மருந்து கிடைக்குமா என்ன? அதுக்கான ஒரு ரிலீஃப் கிடைக்குமா என்ன? Rajini என்ன டாக்டரா என்ன, இல்லை மெடிக்கல் ஷாப் நடத்துகிறாரா?
அதுதான் அவர் அரசியல் மருத்துவர்.
அப்படியா?
ஆமாம், கருணாநிதிக்கே வைத்தியம் பார்த்துருக்கார். யாருக்கு?
கலைஞருக்கு.
மூப்பனாருக்கு வைத்தியம் பார்த்துருக்காரு.
ஆஹா.
இதெல்லாம் பழைய கதை.
இல்லை, அந்த வைத்தியெல்லாம் அப்போ அரசியல் ஆசை இருந்தது அவருக்கு. இப்போ அவருக்கு அரசியல் ஆசை இல்லை. இல்லை, என்னை விட்டுருங்கன்னு தானே அவர் போயிட்டார் அவர்.
இல்லை இல்லை, இவர் விட்டுன்னு போயிட்டாரு.
ஆ.
இவர் 15 நாளாக Rajini பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறார்
யார்? திரு Seeman அவர்கள்.
Seeman அவர்கள்.
அவர் இவருடைய பிறந்த நாள் அப்போ வந்து Rajini யிடம் சென்று ஒரு வாழ்த்து பெறணுன்ற ஆசைப்பட்டிருக்காரு, அதை சொல்லியிருக்காரு. அதுதான் அது தாமதமானதன் அடிப்படையில் நேற்றைக்கு போய் சந்திச்சிருக்காங்க.
இல்லை, அது இப்போ பிறந்த நாளுக்கு எத்தனை பிறந்த நாள் நீங்கள் Rajini அவர் பேசாத பேச்சு உண்டா? சினிமாக்கார இனிமே எவனாவது அரசியல் பக்கம் வந்த உண்டுலேயும் நாய்க்கிறோம் சொன்னாரா இல்லையா?
Rajini அடிக்கிற அடியை
கடைசி Rajini அடிக்கிற அடியில் விஜய் ஓடி போயிடணும்.
Rajini அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனும் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னாரு.
அப்போ இவர் ஒட்டுமொத்த 8 கோடி மக்களுடைய ஏகோபித்த பிரதிநிதி இவருக்கு நினப்பு, இவருக்கு நினப்பு.
ம்
அப்போது அடிச்சுட்டு இப்போ விஜயுடைய
ம்
ஃபார்மாலிட்டி இவர் கட்டுப்பாட்டுக்கு வரல.
ம்
இவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட இருக்கிற ஆளும் கிளம்பி போயிட்டான்.
ம்
அப்போது இப்போ பரபரப்பு அரசியல் திமுக பயப்படுறது Seeman உக்கு இல்லை, யாருக்கு?
ம் ம் ம்
விஜய்க்கு. அதிமுக முதல்ல டிமாண்டாக இருந்தது, Seeman உடைய 8% வந்துன்னா எடப்பாடி எப்படியாவது அதிகாரத்துக்கு வந்துடலாம், ஆட்சிக்கு வந்துடலான்னு நினச்சார். இப்போ இவரை இப்படியே விட்டுட்டு நேராக எடப்பாடி ஆதவ் அர்ஜுனா மூலம் இப்போ எங்கே ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு?
ம் ம்
விஜய் எப்படியாவது இழுத்துட்டு வந்துரு, அர்ஜுன் ரெட்டி மூலம் Seeman உக்கு டிமாண்டே இல்லாமல் போச்சு.
ஆ
15% ஓட்டு எடுத்த உடனே கிடைக்கும்னு எடப்பாடி நம்புறாரு விஜய்கிட்ட.
ஆ
இது 8, அது டபுள் மடங்கு. அப்போ இதுக்கு நடுவில் எடப்பாடி இன்னொரு ஜாக்பாட்டும் கிடைக்குது. எப்படின்னா திருமாவையும் கொண்டு வந்து சேர்த்தரலான்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. திமுக இப்போ நல்லா பேவிக்கால் போட்டு ஒட்டி வச்சிருச்சு.
திருமாவ நேற்றைக்கு ஆதவ் அர்ஜுன் ஒரு கல்யாண விழாவில் பேசுகிறாரு, பிரச்சனை வரட்டும் தான் நாங்கள் பேசுகிறோம், அதிகாரம் என்ன ஒருத்தருக்கே போகணுமா என்ன, ஒரு அப்படியே எல்லாருக்கும் பிரித்து கொடுங்களேன் அப்படின்னு ஆவேசமாக தான் பேசுகிறாரு.
ஆமாம், ஆவேசமாக பேசுகிறாரு.
ஆ
ஆனால் திமுக தலைமை நீங்கள் சிறுத்தையை முழு கட்டுப்பாடு கொண்டு போயிடுச்சு. இப்போ தனியாக அவர் அனுமதி கொடுத்துட்டார், நீ பேசிக்கன்னு.
அப்போ ஆதவ் அர்ஜுன் மட்டும் தனியாக பேசிட்டு நீ பேசிக்கோ.
ஆனால் பேசிக்கணும். ஆனால் இப்போ சிறுத்தைகிட்ட ஒரு மனமாற்றம் வந்துருச்சு.
ம்
எப்படி மனமாற்றம் வந்துருச்சுன்னா, இப்போது திமுக அண்ணா திமுக 2 அணி நிற்கும். அந்த இரண்டாவது அணியில் விஜய் போய் சேர்ந்துருவார்.
ம்
யார்? ஏடிஎம்கே அணியில். ஆனால் இப்போ இன்கம் டேக்ஸு இடி ரெய்டு யார் வீட்டில்? அர்ஜுன் ரெட்டி வீட்டில், மாமனார் வீட்டில். அங்கே கத்த கத்தையாக மாநாட்டு செலவுக்கான பேப்பரு, வவுச்சரு, பில்லு, லொல்லு எல்லாம் எடுத்துட்டாங்க.
எந்த மாநாடு இது?
விஜயினுடைய விக்கிரவாண்டி மாநாட்டு செலவை அர்ஜுன் ரெட்டி செஞ்சிருக்காரு.
இது நமக்கு அஃபிஷியலாக வரலையே அந்த மாதிரி செய்தி.
அவன் வர இன்கம் டேக்ஸ் அதிகாரி, நீங்கள் ஆஃபீஸில் பேப்பர் கொண்டு உங்கள் டேபிள் வைப்பாங்க. சார், இந்த
உங்களுக்கு எந்த இன்கம் டேக்ஸ் அதிகாரி கொடுத்தாங்க?
உங்கள் வயசு என்ன, என் வயசு என்ன, நான் இந்த ஃபீல்டில் எத்தனை ஆண்டு காலம் இருக்கிறேன், எத்தனை அக்யூஸ்டுகள் எனக்கு தெரியும், எத்தனை அதிகாரிகளை தெரியும், எத்தனை மூத்த ஊடகவியலாளர்களை தெரியும்.
சரி. ஆ பேப்பர் வந்திருக்கு.
அப்போது ஏன் அர்ஜுன் ரெட்டி வீட்டில் பேப்பர் எடுத்திருக்காங்க. நான் ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கேன், எதிர்ப்பே வள்ளி எங்கே இருந்தோம், எதிர்ப்பே வள்ளிய.
ஆ சரி. ஓ, டிவிகே மாநாட்டுக்கு பணம் கொடுத்துருக்காரு
அப்போது இந்த மாநாடே முழு செலவை
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான்.
ஆ
அதுக்கான அத்தனை பேப்பரும் இன்கம் டேக்ஸ் எடுத்துட்டான்.
ஆ.
எடுத்த பிறகு தான் இதை ப்ரெஸ்லீஸ் பண்ணிடுவோன்னு மிரட்டின பிறகு தான் ஏடிஎம்கோட ஒட்டுமுள்ள உரமுள்ள விஜயுடைய அறிக்கை.
ம். ம்.
சார், பொட்டி கடை கூட தமிழ்நாட்டில் அரசியல் மூலம் தான் சார் நகருது. பொட்டி கடையில் நீங்கள் முதலமைச்சர் படம் மாட்டியிருந்தா தான் போலீஸ்காரன் வந்து பார்ப்பான், பார்த்துட்டு சிகரெட்டை காசு கொடுத்து வாங்குவான். இல்லைன்னா ஏய் ஒரு பாக்கெட்டை கொடு சோப்பில் வச்சுட்டு இந்த வண்டியில் ரோட்டில் நிறுத்தக்கூடாது. சிகரெட்டு வாங்க வரோம் வண்டி எங்கள் பக்கத்து வீட்டில் நிறுத்திட்டு வருவான், வாழைப்பழம் இங்கே வரோம் பக்கத்து வீட்டில் நிறுத்திட்டு வருவான், பொடி வாங்க வரோம் பக்கத்து வீட்டில் நிறுத்திட்டு வருவான், சோடா குடிக்கிற எல்லாம் அங்கே தான் நிறுத்துவான்.
ஆ.
எங்கே?
ஆமாம், ரோட்டில் தான்.
ரோட்டு மேலே பொட்டி கடை இருக்குது.
ஆ.
பொட்டி கடையில் ஸ்டாலின் படம் இல்லைன்னா போலீஸ்கார் டெய்லி ஒரு மாதிரி சிகரெட் வாங்கி சோப்பில் குடி போய் விட்டு போயிட்டே இருப்பான்.
ஆ.
ஆனால் ஸ்டாலின் படம் இருந்தால் பக்கத்துலேயே வரமாட்டான்.
சரி.
அப்போ பொட்டி கடை கூட ஒரு அரசியல் தேவைப்படுது.
ஓகே.
அப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எதுக்காக பணம் கொடுக்குறாருன்னா லாட்ரி கொண்டு வரணும்.
ம்.
எங்கே ஏடிஎம்கே சிறுத்தை விஜய் வந்துட்டா கண்டிப்பாக எடப்பாடி சிஎம் ஆயிடுவார்.
சரி.
நிழல் முதல்வர் யார்? அர்ஜுன் ரெட்டி. கண்டிப்பாக லாட்ரி வந்துடும்.
லாட்ரி சீட்டு.
அதுதான் அரசியல், வேற என்ன?
அம்மையார் ஜெயலலிதாவால் லாட்ரி சீட்டு வேணான்னு சொல்லப்படாம ஒழிக்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு.
ஒழிக்கப்பட்ட ஆமாம்,
எடப்பாடி இப்படி கொண்டு வந்துருவாரா என்ன? என்ன சார்?
இந்த அசைன்மெண்ட்டை பேசி தானே எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு டெல்லி வரைக்கும் லாபி பண்ணுறாரு அர்ஜுன் ரெட்டி.
ஆ.
எது வரைக்கும்?
ஆஹா. ஆ.
இந்த அரசியல் பரபரப்பே என்ன? திமுகவுக்கு எதிராக என்ன பரபரப்பு?
ஆ.
ஆட்சியில் அதிகாரம் இல்லை, எடப்பாடி எந்த தியாகம் பண்ண தயாராக இருக்கார், உங்களுக்கு எவ்வளோ சீட் வேணாலும் தர தயாராக இருக்கார்.
ம்.
எப்படியா நான் உட்காரணும், எங்கே நாற்காலியில் நான் உட்காரணும், எடப்பாடிக்கு ஒரே நோக்கம்தான்.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் அதுக்கு அர்ஜுன் ரெட்டி, பிரசாந்த் கிஷோர், எடப்பாடி மீட்டிங்கே நடந்துருச்சு.
ம். ஸோ இப்போ அந்த அப்படி ஒரு இணக்கம் நடக்க வேண்டிய ஒன்றை இப்போ வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு இப்போ. கரெக்டுங்களா? ஆதவ் அர்ஜுன் தோத்துட்டார் இப்போ.
ஆமாம் ஆமாம்
இப்போ டிஎம்கேவோட தான் இருக்க போகுது விசிகா. கரெக்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம Rajini Seeman எதுக்கு சந்திச்சாங்க?
ஆனால்
என்ன திடீர்னு அதுவா?
இல்லை, அதாவது ஏடிஎம்கே வந்து சீமானுக்கு கொடுத்த டிமாண்டை இப்போ கழட்டி விட்டுருச்சு ஒன்று.
ஆ. சரி.
ரெண்டாவது, சீமானுக்கு இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, சீமானுடைய தமிழ் தேசிய அரசியலை பூரா விஜய் கையில் எடுத்துட்டார். ரெண்டு.
ஆ.
மூணாவது, இந்த தமிழ் தேசிய அரசியல் என்பது சீமான் எதிர்பார்த்த ரிசல்ட்டை இப்போ கொடுக்கல.
ம்.
அர்ஜுன் ரெட்டி வந்த பிறகு அர்ஜுன் ரெட்டி எந்த சூழ்நிலையிலையும் சீமானுக்கு அதிமுக இருந்த அந்த டிமாண்டை குறைச்சி விஜயை கொண்டு போய் சேர்த்துட்டார்.
ம். ம்.
இப்போ கட்சிக்குள்ளேயும் பல உடை பல பிரிவு, கட்சியிலிருந்து பல மாவட்ட செயலர் வெளியேறலாம்.
ம். ம்.
அதிமுக தனக்கு தேர்தல் நிதி கொடுக்கும், 30 சீட்டு 300 கோடி பேசுகிறாங்க விஜய் மாநாட்டுக்கு முன்னாடி.
ம்.
யாருக்கு? சீமானுக்கு.
ம்.
30 சீட்டு 300 கோடி.
300 கோடி.
அதுவும் இப்போ இல்லை, எல்லாமே இப்போ கைவிட்டு போச்சு. இப்போ Rajini யை சந்தித்து பேசுவதின் மூலம் மீண்டும் தன்னுடைய நாம் தமிழர் தம்பிகளுக்கு Rajini நமக்கு பின்னாடி இருக்காருன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை.
ம்.
10 நாளாக Rajini க்கு ஃபோன் போட்டு நீங்கள் ரவீந்திர துரைசாமி மூலம் கெஞ்சி கூத்தாடி Rajini வீட்டுக்கு முன்னாடி போய் காத்து கிடந்து இப்போ இந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கியிருக்காங்க. ஆனால் Rajini திமுக கேட்குறாரு, என்னை சந்திக்கணும்னு Seeman பாடாக படுத்துறாரு, ராத்திரி பகலாக தூங்க முடியாது, ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது, சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் அடிக்குது, என்ன பண்ணுறது?
ம். ம்.
ஏன்னா திமுக பெரிய ஆளுங்கட்சி.
ஐயா திமுகவை கேட்குறாரு Rajini. ஐயா யாரை பார்க்கறது? Rajini யாரை பார்க்கணும்னு திமுகவை முடிவு பண்ணணும்.
திமுகவோட அவ்வளோ நெருக்கமாக இருக்காது Rajini.
Rajini. ஆ.
அப்போ திமுகவை கேட்காம எதுவும் செய்ய மாட்டார்.
ஆ. ஆ.
அதனால் திமுக கேட்ட பிறகு திமுக சந்திங்க, நமக்கு பொது எதிரி விஜய் தான்.
ஓகே.
இப்போ எந்த பஸ்ஸில் போனாங்க, எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, யார் பணம் கொடுத்தான்னு உளவுத்துறை பூரா ஒரு வாரமாக லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான்.
ஆஹா. அதை எடுத்து என்ன பண்ண போகிறாங்க?
அர்ஜுன் ரெட்டி பணம் கொடுத்தாரா? அது பேர் இருக்கா?
ஆ. ஆ.
உனக்கு ஏது ஒரு 15,000 செலவு பண்ணுறதுக்கு ஏது காசு? உனக்கு யார் பணம் கொடுத்தா?
ஆ.
எல்லா பஸ்ஸு ஓனர்கிட்டையும் எல்லா பஸ் டிரைவர்கிட்டையும் இதை விசாரிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை சார், சில மாவட்டங்கள்லாம் பசங்க அவங்களே காசு போட்டு தான் சார் வந்திருக்காங்க.
வந்து சார்
நிறைய இடங்கள்ல இன்னும் பணமே கொடுக்கலையா? சில வண்டிக்கு கூட்டு போனவங்க பணமே இன்னும் கொடுக்கலையா?
அதான் எப்படி நடந்திருக்கேன், கொடுக்கல அவ்வளோதான் போயிட்டு.
எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்குறோன்னானுங்களாம். எல்லாம் முடிஞ்சது, கூட்டம் முடிஞ்சது, எல்லாம் கலைஞ்சு தான் போயிட்டாங்க, கலெக்ட் பண்ணல.
அரசியல்வாதி அப்படி தானே இருப்பான். அப்போது அதான் நீங்கள் இதெல்லாம் கதைக்கு ஒத்து வரலாமே தவிர எந்த பஸ்ஸு முதலாளியும் முழு பணம் வந்தால் தான் கீரை போடுவான்.
பசங்க. ஆ. ஆ.
பெட்ரோலில் பெட்ரோல் பங்க் அடிப்பான்.
ஆ.
எப்போ மாநாடு முடிஞ்சு வரும்போது பெட்ரோல் அடி டீசல் அடி வந்து திருப்பதி அவனை தருவானா?
சரி.
இதெல்லாம் காதில் பூச்சுத்துற கதை. அதனால் 50 கோடி ரூபாய் முதல் 80 கோடி ரூபாய் செலவுங்கிறாங்க.
ம். ம்.
யாருக்கு? அர்ஜுன் ரெட்டிக்கு.
ம்.
அர்ஜுன் 1000 கோடி கொடுக்குறாரு திமுகவுக்கு இ ஃபண்டில் பார்த்தோமா?
ரெட்டி. ஆ.
5000 கோடி பிஜேபி கொடுக்குறாரு. அவருக்கு நோட்டடிப்பதற்கு பதிலாக லாட்ரி சீட் அடிச்சிருவார். அப்போ நோட்டு ஒன்று தான், ஏதோ பழத்தை லாட்ரி சீட்டு ஒன்று தான்.
லாட்ரி சீட்டு ஒன்று தான்.
அதனால் 50 கோடி 100 கோடி அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம்.
ஆக விஜய் கட்சி நம்ம சோப்பில் இருக்குது, செலவு பண்ணியாச்சு.
ஆ.
இதுதான். அப்போது இந்த இமேஜ் எல்லாம் உடைக்கணும்னா ரொம்ப பலவீனமாக இருக்கிற Seeman ரஜினியை சந்தித்து ஆலோசனை நடத்தினால் மட்டும்தான் Rajini நமக்கு பேக்கப் பண்ணுவாரியா, Rajini நமக்கு ஆதரவு.
ம். இந்த ஐடியா கொடுத்தது யாரு? இந்த ஐடியா.
பல ஊடகவியலாளர் இருக்கான், அதுதான் தொழிலை, அதுதான் தொழிலை ஸ்ட்ராட்டஜி வகுப்பது.
ஆ. ஆ. தொழில்.
பிரசாந்த் கிஷோர் சொன்ன என்ன, 1 கோடி பேர் ஓட்டா போடுவான், அதில் நீ அதை செய்யி, நீ இதை செய்யி, இந்த ஜாதி அவ்வளோ பேர் இருக்கான், அந்த ஜாதி அவ்வளோ பேர் இருக்கான், அவனுக்கு ஆதரவாயிரு, அந்த ஜாதி தலைவனை மடக்கு, இதுதானே ஸ்ட்ராட்டஜி.
ஆமாம். ஆ. ம்.
நீங்கள்
Rajini எப்படி ஒத்துக்கிட்டார் சார்? Rajini ஒத்துக்கிட்டார்.
இல்லை Rajini வந்து சீமானை சந்திக்கலைன்னா Seeman இன்னும் Rajini மேலே கோபம் ஆயிடுவார்.
ம். இப்போ எதுக்கு Rajini மேலே Seeman கோபம் ஆகணும்?
இல்லை சந்திக்கலைன்னா இல்லை வரலைனாலுமே நீ தான் ஆரம்பத்தில் பிள்ளையார் சொல்லி
அவர் தான் அரசியலுக்கு வரலன்ட்டாரு.
கலைஞருக்கு சேப்பாக்கத்தில் எழுதுறான், அண்ணன் ரஜினிகாந்த் ஆதரவற்ற வேட்பாளர் டாக்டர் கலைஞருக்கு உங்கள் வாக்கு. Rajini ஆதரவு தெரிவித்தா தான் Rajini ரசிகன் திமுக ஓட்டு போடுவான். அந்த நிலைமை இருந்தது.
ம்.
இப்போ அதே நிலைமை தான் இப்போ விஜய்க்கு வந்திருக்கப்போ இதை எதிர்க்கணும், சந்திக்கணும்னா Seeman ஏதாவது அதிகபட்சமான ஒரு புகழ் வாய்ந்த அரசியல் பின்னணி உள்ள ஒருவரை சந்தித்தா தான் இவருடைய இமேஜ் தக்க வைக்க முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா இமேஜ் படு பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு.
ஓகே. ம்.
இந்த யோசனையை கொடுத்த பல மூத்த பத்திரிகையாளர்கள் மூலம்தான் Rajini அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. என்ன காரணம்னு சொல்லிட்டார், நான் உங்களுக்கு கொஞ்சம் உங்கள்கிட்ட கொஞ்சம் அரசியல் ஆலோசனை பெறணும்.
ம்.
சரி வா, அதை அதுதானே இந்தியாவில் இலவசமாக கிடைக்கிறது ஆலோசனை தானே.
ம்.
ஆலோசனை புத்திமதி தானே.
இல்ல, ரவீந்திரன் துரைசாமி என்னுடைய பேட்டியில சொல்றாரு, ஒரு லிசனரா தான் இருந்தார் Rajini, காது கொடுத்து கேட்டார். Seeman தான் அங்க ஸ்பீக்கரா இருந்தார். அவரு தான் கிட்டத்தட்ட 2.25 மணி நேரம் பேசப்பட்டது. அதில் 1.5 மணி நேரம் நான் உடன் உட்கார்ந்திருந்தேன். அதுல பெரும்பாலும் Seeman பேசியதை தான் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தார் Rajini அப்படின்னு சொல்றாரு. இதுல எங்க ஆலோசனை வழங்குறது Rajini போய்?
இல்லைங்க, அதாவது Rajini யை சந்தித்தா தனக்கு ஒரு இமேஜ் கிடைக்கும்.
ஆஹா.
நீங்கள் நிறைய இந்த கதையில் படம் எடுக்கிற டைரக்டர் கதை சொல்ல போவாங்க.
ம்.
நான் பல பேர் கேட்டிருக்கேன். பெரிய நட்சத்திரங்கள், இப்போ சூர்யா, அஜித், விஜய், பல பேர் சொல்லு டைரக்டர்கள் பல பேர் சொல்லுன்ட்டு படுத்து தூக்கி கொரட்டை விடுவாங்களாம்.
ஆ.
யார் கதையை கேட்க கதை சொல்கிறோம் ஸ்டாப் பண்ணக்கூடாது.
கதையை கேட்காம. ஆ.
தூங்கினாலும் சரி, கொரட்டை விட்டாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கொரட்டை விட்டு முடிக்க வரைக்கும் கதை சொல்லி முடிச்சிடணும். பாவம் அவனுக்கு. யார் இந்த இயக்குநர்களுடைய பாடு இருக்குல்ல, அதே கதை தான்.
ம்.
இவர் உதவி இயக்குநர் இருந்தவர் தானே. Rajini கதை சொல்ல போயிருக்கார்.
ம்.
Rajini தூங்குனாரா, முழிச்சிருந்தாரா, இல்லை உங்கள் மாதிரி கருப்பு கண்ணாடி போட்டு தூங்குறாரா தெரியாது. அப்போது உதவி இயக்குனருடைய நிலைமையில் தான் இன்றைக்கும் Seeman இருக்கிறார்.
ஆ. ஆ.
சீமா இருக்கிறாரு.
ஆ.
இப்போ Rajini யை பார்த்ததுனால Rajini சொன்னால் ஒரு 10 லட்சம் ஓட்டு விழுகுமா? விழுகாது.
ஆ.
Rajini னால் ஒரு தேர்தல் நிதி அர்ஜுன் ரெட்டியை போல் ஒரு 50 கோடி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ என்னதை எதுக்காக போய் பார்த்தாரு?
ம். ம்.
ஒரு பில்டப்.
ம்.
ஒரு படம் நடிச்சிருப்பான், ஒரு 20 பவுன்சர்லாம் வரவே மாட்டான் வெளியில். அவனை இப்போ காக்கா குருவி கூட பக்கத்தில் போகாது. ஆனால் எவ்வளோ பவுன்சர் இருப்பான்?
20 பவுன்சர்.
ஒரு பில்டப்பு. ஃபைனான்ஸ் வாங்கியாவது BMW car வாங்கிக்குவான். இதுதான் சினிமாக்காரன்.
ஆ.
இந்த பில்டப் இருக்கிறது தான் Seeman Rajini சந்திப்பு.
ம்.
1% கூட சீமானுக்கு எந்த லாபம் கிடையாது.
ம்.
ஒரு பில்டப் இமேஜ்.
ம்.
இப்படி தான் கடைசி வரைக்கும் ஓட்டணும். இப்படி தான் கடைசி வரைக்கும் ஓட்டணும்.
ம். இல்லை சார், ஒரு நட்பின் அடிப்படையில் ஒரு பரஸ்பரமாக அதே போல் ஒரு அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அவர் அழைச்சிருந்தாரு. நானும் பார்க்கணும்னு விரும்ப ரெண்டு பேரும் ஒரு சமரசமாக போய் பேசியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அழைத்ததெல்லாம் பொய். நீ Rajini யை பேசாத பேச்சு உண்டா?
ஆ.
அவன் வீட்டில் கல் எடுத்து அடிக்கலை.
சார், அது அன்றைக்கு அரசியலுக்கு வராருன்னொடனே பேசியிருக்காரு. அதை வந்து ஒரு ஒரு விழாவிலேயே ஒரு ஒரு மேடையில் திரு Seeman அவர்கள் சொல்கிறாரு. அதாவது ஒரு ஒரு மாபெரும் கலைஞன் நடி, அவருடைய திரை ஆளுமையை நான் ரசிப்பவன்.
என்றைக்குமே Rajini ஒரு உயர்ந்த நடிகர் தான் அப்படின்றத திரு Seeman சொல்றாரு. ஆனால் என் மண்ணை ஆளணும்னா எனக்கானவன் மட்டும்தான் ஆளணும் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருந்தார். அதன் அடிப்படையில் எனக்கு அவருக்கும் அந்த கருத்தியல் போர் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றார்.
இப்போ கருத்தியல் போகிறேன்னா அப்போ அங்கே கருத்தியல் சாம்பாரா? அதே கருத்தில் தானே அவரும் வச்சிருக்காரு, அதே கருத்தில் தான் இவர் சமரசம்.
ஆனால் அவர் ஓட்டு அரசியலுக்கு வரல, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கல ரஜினிகாந்த்.
சரி, இப்போ அதுக்கு என்ன ஆலோசனை சொல்ல போகிறாரு? அதே ஆலோசனை தானே வச்சிருப்பார், அதே கருத்து தானே.
அவர் ஆலோசனை இல்லை சார், பரஸ்பரமாக நட்பாக பேசிக்கிற ஒரு ஒரு வாழ்த்தை பரிமாறிக்கொள்ள ஒரு திடீர் சந்திப்பு அவ்வளோதான் அப்படின்றாங்க.
எலெக்ஷன் இல்லை, நீண்ட அதாவது ஒரு 10 நாளாக Seeman தரப்பாக விட்ட சந்திக்கிற அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. 10 நாளாக கேட்குறாங்க.
ம் ம்
உளவுத்துறை தகவல் எல்லாமே 10 நாளாக கேட்டு அவர் எதுக்கு என்ன ஏது எல்லாம் முழுசாக விசாரிச்சுட்டு திமுக தலைமைக்கு அதை ஃபார்வேர்டு பண்ணுறார். என்னை சீமா சந்திக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு, நான் சந்திக்கட்டுமா? சந்தித்தாலும் பிரச்சனை, சந்திக்கலனாலும் பிரச்சனை.
ம்
சந்திக்கலனாலும் தெருவுன்னு திட்டுவார், சந்தித்தா வெளியில் இருக்கிற பூரா திட்டுவான். என்ன பண்ணுறது? சரி சந்திங்க.
ம்
இப்படித்தான் இந்த சந்திப்பு நடந்தது.
ரைட்.
அப்போது சீமானுக்கு இதனால் 0.5% கூட லாபம் கிடையாது.
ம் சரி.
என்ன லாபம்னா, இவர் நீங்கள் சசிகலா போய் Rajini யை பார்த்தது, சசிகலா டிராபிக் ராமசாமியும் பார்த்தது, ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
ம்
எனக்கு என்னமோ Rajini க்கும் டிராபிக் ராமசாமிக்கும் பெரிய வித்தியாசம் தெரியல. இவர் ஒரு மக்கள் போராளி, டிராபிக் இறந்துட்டார் டிராபிக் ராமசாமி, இவர் ஒரு சினிமா கலைஞர்.
ம்
ரெண்டு பேருக்குமே ஒரு சோசியல் கடமை இருக்குது.
சரி.
இதுதான் சசிகலா Rajini யும் பார்க்கும், எல்லா தலைவர்களையும் பார்க்கும்.
ம்
எதுக்கு?
ம்
அங்கே அந்த அம்மாவுக்கு ஒரு பிஆர் இருக்கார், லட்சுமணன் இருக்கார்.
ம்
அவர் நீங்கள் இதை பாருங்கள், ஒரு வாரம் பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, இணையதளத்தில் செய்தி, நீங்கள் டிராபிக் ராமசாமி பாருங்கள். சசிகலா சீமானா பார்த்துதா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ சசிகலா பின்னாடி என்ன 1 கோடி தொண்டனாக இருக்கான், பச்சைமுத்துக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி 10 பேர் கூட இல்லை.
ம் ம்
தென்காசியில் ஆரம்பித்த மக்கள் தரிசனம் தென்காசியிலே முடிஞ்சு போச்சு.
ம்
234 தொகுதிக்கு அப்போ ஒன்றும் இல்லை.
அம்மா வழியில் மக்கள் பயணம்.
அம்மா வழியில் மக்கள் பயணம் இப்போ எந்த தொண்டனும் வரல, எந்த கவுன்சிலரும் வரல, அது அங்கேயே முடிஞ்சு போச்சு.
ம் சரி.
இதே தான் சசிகலா சீமானை பார்த்ததும் Rajini யை பார்த்ததும் டிராபிக் ராமசாமியை பார்த்ததும் இத்தனை பேரை பார்த்த அதே சூழ்நிலை தான் இப்போ சீமானும் Rajini யும் சந்திச்சது.
இதில் ஒரு பெரிய அரசியல் ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. 3 நாள் ஓடும், 4ஆம் நாள் எல்லாம் மறந்துடுவான்.
ஆ ஆ ஓகே.
சீமானுக்கு எந்த லாபம் இல்லதுனால, Rajini க்கு எந்த ஒரு 2 மணி நேரம் அவர் கதை கேட்டால் தான் மிச்சம், அவருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம் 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 ம்
இதுதான் 2 பேருக்குமே ஒரு உடன்பாடு இல்லாத ஒரு சந்திப்பு, பலன் இல்லாத ஒரு சந்திப்பு.
சீமானை சிலாகித்து பாராட்டினார் திரு ரஜினிகாந்த் அப்படின்றாங்க. என்னைய போலவே சுயம்புவா நீங்கள் வந்து இந்த துறையில் வந்து நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. நான் எப்படி சினிமா துறையில் வெற்றி பெற்றனோ அதே போல் அரசியல் துறையில் திரு Seeman அவர்கள் சுயம்புவாக வந்து முன்னேறி இவ்வளோ ஒரு அங்கீகாரம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு பாராட்டினதாலாம் திரு ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறாரு.
இல்லை, Seeman அந்த கட்சியினுடைய தலைவர் கிடையாது, ஒருங்கிணைப்பாளர். பல பேர் ஆரம்பித்து பல பேர் காணாமல் போச்சு.
தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
பொதுச் செயலாளரோ தலைவரோ கிடையாது, ஒருங்கிணை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலை, தலைவர் செயலாளர்லாம் கிடையாது.
ம். ம்.
இதுதான் கட்சி பதிவு. தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணும்போது இவர் தலைவர் செயலாளர் பதிவு பண்ணல.
ம்.
நிறைய விஷயம் உள்ளே இருக்குது. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரையான் புற்று வைக்க கருணாகம் பூந்து கொண்டது.
ம். ம்.
இப்போ கருணாநிதி கதை அதே தான். ஐம்பெரும் தலைவர்களை கருணாநிதியே இல்லை. இப்போ முதலமைச்சர் நாற்காலி இன்பநிதிக்கு வந்து சேர்ந்துருச்சு.
ம். இல்லை, இன்னும் வரல. வரல.
இன்பநிதிக்கு வரலையா? உதயநிதிக்கு வந்துருச்சுல்ல.
ம்.
உதயநிதிக்கு வந்து அடுத்து யாருக்கு போகும்?
ம்.
இன்பநிதிக்கு தான் போகும்.
ம்.
திமுக கட்சி என்பது ஒரு கருணாநிதிக்கு மட்டுமே சொந்தமான கம்பெனியாக மாறி போச்சு.
ம்.
அதில் ஜனநாயகமே இல்லையே.
ம்.
அதிமுகவிலேருந்து எம்ஜிஆர் பின்னாடி ஜெயலலிதா வந்து, ஓபிஎஸ் வந்தார், இபிஎஸ் வந்தார், சசிகலா விட்டா சசிகலா வந்திருக்கும், விட்டா மஞ்சுளா லதா வந்திருக்கும், ஜானகி வந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் திமுகவில் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, கனிமொழி பையன் அரவிந்தனா இல்லை அரவிந்த கணவர் பேர், அது பேர், அது ஒரு பையன் பேர்.
ம். அரவிந்த் கணவர் படம். ஆமாம்.
அப்போ இப்படி தான் வருது.
ஆ.
நாற்காலி பூரா செக்ரட்டரியிலேருந்து எடுத்து வீட்டில் போட்டு வச்சுட்டாங்க.
ம்.
இது வல்ல ஜனநாயகம். அதே ஜனநாயகம் தான் சீமானுடைய ஜனநாயகம்.
ம்.
சீமானை பொறுத்த வரைக்கும் அந்த நாம் தமிழர் உருவாக்கிய போது இருந்த ஒருத்தர் ஒத்த ஆள் கூட இப்போ கிடையாது.
ம்.
பாக்யராஜனும் சீமானும் தான் இருக்காங்க. இப்போ சாட்டை ஒருத்தர் புதுசாக சேர்ந்துருக்கார், சேட்டை இதுதான்.
ம். ம்.
அப்போது சீமானுடைய அரசியல், நீங்கள் சீமான் தம்பிகளுக்கு தமிழ் தேசியத்தை சொல்லிக் கொடுக்கல.
ம்.
தமிழ் தேசியத்தை சொல்லிக் கொடுக்காதனுடைய விளைவு தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாமல் சீமான் தேசியத்தை மட்டும் தெரிந்த அந்த இளைஞர்கள் இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்து அங்கே கிளம்பி போயிட்டான்.
ம்.
திராவிடமும் சொல்லிக் கொடுக்கல, தமிழ் தேசியமும் சொல்லிக் கொடுக்கல, எதையுமே கம்யூனிசம் சொல்லிக் கொடுக்கல. கம்யூனிசம் பூரா துண்டை வந்துட்டு இப்போ அறிவாலயம் வாசலில் துண்டை போட்டு சேப்பு துண்டாக கிடக்கு.
ம்.
அதில் 4 சீட்டு கொடு, 3 சீட்டு கொடுன்னு படுத்து கிடக்குறான்.
ம்.
இப்படி தான் கமலஹாசன் எப்படியா ஒரு எம்பி சீட் கொடுங்க,
விஜய்க்கு திராவிடம் தெரியுமா? தமிழ் தேசியம் தெரியுமா? கம்யூனிசம் தெரியுமா? பொது உடைமை தத்துவம் தெரியுமா என்ன விஜய்க்கு?
எதுவுமே தெரியாது.
அவர் பின்னாடியெல்லாம் போகிறாங்களே.
ஆமாம் ஆமாம், எதுவுமே தெரியாதவன் சினிமா கிளாமருக்கு போத்தானே செய்வான். நம்ம ஊரில் குஷ்புக்கு கோயில் கட்டி சூடஞ்சாம்பிராணி மாவிளக்கு எல்லாம் போட்டு குஷ்பாம்பிகையே தெய்வமே கடவுளேன்னு கும்பிட்ட ஊர்.
ம்.
அப்போ
மந்திரம் சொல்கிறீங்க போல. மந்திரம் சொல்கிறீங்க போல.
ஆமாம், அப்போ அவனுக்கு என்ன அரசியல் தெரியும்?
ஆ.
அவனுக்கு என்ன அரசியல் தெரிஞ்சால் குஷ்பு கோயில் கட்டுவானா?
ஆ.
அப்பா ஆத்தாலும் கோயில் கட்டுங்கடா, அப்பா நாத்த.
நீங்களே குஷ்பு ஃபேனுன்னு என்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
நான் குஷ்பு ஃபேனா இல்லையே, நான் வந்து எம்ஜிஆர் ஃபேன்.
ஆஹா.
எம்ஜிஆர் ஈழத்துக்கு வாரி வாரி கொடுத்தான், கோடி கோடியாக வாரி கொடுத்தான்.
சரி.
அதனால் நான் எம்ஜிஆரை ஈழ பிரச்சனைக்கு இப்போ முன்பு எனக்கு எம்ஜிஆரை பிடிக்காது.
ம்.
புலிகள் வந்த பிறகு சொன்னான், நீ எவனை நம்புறியோ அவன் தலைவன் அல்ல, அவன் நடிகன், இவன் நடிகன், இவன் தலைவன்னு புலிகள் வந்த பிறகு தாங்க உலக அரசியலை சொல்லி கொடுத்தான்.
ம். ம். ம்.
ஜியோ பாலிட்டிக்ஸ் சொல்லிக் கொடுத்தான், இந்திய தேசியம் சொல்லிக் கொடுத்தான், தமிழ் தேசியம் சொல்லிக் கொடுத்தான், திராவிடம் திருட்டு அரசியல் சொல்லிக் கொடுத்தான், காங்கிரஸ் சொல்லிக் கொடுத்தான், புவிசார் அரசியலை சொல்லிக் கொடுத்தான், ஜியோ பாலிட்டிக்ஸ் சொல்லிக் கொடுத்தான், இப்படி இஸ்ரேல் அரசியலை சொல்லிக் கொடுத்தான்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஹமாஸில் போராடுற ஆட்கள்லாம் இருக்காங்க. எங்கே லெபனானில் நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் இயக்கம், அதாவது ஜோர்ஜ் ஹமாஸ் இருந்தார், அப்போ யாசர் அராஃபத் இருந்தார்.
ம். ம். ஹமாஸ் இயக்கம்.
அங்கிருந்து இஸ்ரேல் இராணுவத்தோடு போராடிய பல பேர் நான் சந்திச்சிருக்கேன்.
சரி.
அப்போது இந்த அரசியலெல்லாம் ஈழத்தமிழை வந்தவரை தான் நமக்கு சொல்லிக் கொடுத்து.
ம். ம். Seeman Rajini சந்திப்பு விஜயனுடைய பார்வையிலும் ஒரு வியூ இருக்கும்ல டெஃபினட்டாக. விஜய் இப்போ கொஞ்சம் என்ன திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு அவருக்குமே ஒரு, ஏன்னா அரசியலுக்கு வந்திருக்கிறார், இந்த நேரத்தில் சீமானை எதிர்த்து பேசியதாக சீமானும் நினைக்கிறார். இப்படி இருக்கும்போது சீமான் Rajini சேர்ந்ததை விஜய் அவருடைய பார்வையில் எப்படி இதை அணுகுவார்? அப்படி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இப்போது விஜய்கிட்ட நிறைய அரசியல் ஆலோசகர்கள் இருக்காங்க.
ம்.
ஒரு IFS அதிகாரி புதுசாக சேர்ந்துருக்காராம், ஜான் ஆரோக்கியசாமி, பல பேர் இருக்காங்க.
ம். ம்.
தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இதனால் எந்த பலனும் இல்லை.
ம்.
Rajini வீட்டை விட்டு வெளியில் வரமாட்டார். சீமான் அரசியலுக்கு பேசி முடிஞ்சதோடு சீமானை மறந்துருப்பார்.
ம்.
சீமான் கிளம்பி வந்தோன்னு ஒரு டீ காப்பி டிஃபன் விருந்து இருந்து எல்லாம் உபசரிச்சிருப்பார். உபசரித்து முடிஞ்சு காரில் ஏறி கிளம்பணுன்னையும் சீமானை மறந்துடுவார்.
ம்.
ஏன்னா அதுதான் அவருடைய தொழில், அதுதான் அவருடைய நிலை, அவருடைய தொழில்.
ஓகே. அவருடைய ம்.
அது எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம். ம்.
இதுதான் ரஜினியுடைய நிலை. சீமா வேணால் ரஜினியை பார்த்து Rajini ஆலோசனை பண்ண, அரசியல் ஆலோசனை வச்சன, எம்பி எலெக்ஷனு, எம்எல்ஏ எலெக்ஷனு, இதெல்லாம் அவர் இவர் சொல்லுவதை அப்படியே கேட்டுட்டு இருந்திருப்பார். ஒரு 2 மணி நேரம் சந்தித்ததாக பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுக்கணுமே என்பதற்காக காலதாமதப்படுத்தியிருக்கலாமே தவிர 2 பேரும் தர்க்கம் புரியக்கூடிய அளவுக்கு Rajini அங்கே நடந்திருக்கார்.
ரைட். நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிறது இதனால் ஒரு பலனும் இல்லை அப்படின்றீங்க. இது வந்து ஒரு இமேஜ் பில்ட் பண்ணதான் இதற்கான ஒரு சந்திப்பே நடந்ததா உங்களுடைய பார்வையை சொல்கிறீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி திரு பாண்டியன் சார்.
நன்றி, வணக்கம்.